ஹாய்லோ நண்பா, நான் உங்கள் Freez boys பேசுகிறேன். தளபதி விஜய் பொதுக்கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியும், அது தெரியாமல் இல்லை. அந்த கூட்டம் நடந்து எப்படி இருந்தாலும் நான் அஞ்சு நாள் ஆயிருக்குமா? ஆயிருக்கும். ஆனால் விஜய் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. அது ஏன் வரலன்னு தெரியும். பொதுக்குழு கூட்டத்திலே இவ்வளோ மக்கள் இருக்கிற பொதுக்குழு கூட்டத்திலே இவ்வளோ இவ்வளோ ஆளை அனுப்பி இவ்வளோ தவறு செய்ய வச்ச அரசாங்கம் இது. ஆனால் பட் இப்போ விஜய் விஜய் மட்டும் இப்போ மருத்துவமனையில் பார்க்க வந்தாங்கன்னா ஆளை வச்சு ப என்ன பண்ண மாட்டாங்க, என்ன நிச்சயம்? அதனால தாங்க விஜய் வரல. அவரோட சேஃப்டியும் முக்கியம் இல்லைங்க. நாற்பத்தோரு பேர் நாற்பத்தோரு பேர் சேஃப்டி முக்கியம்தான். நீங்கள் ஒழுங்கான முறையில் நீங்கள் சட்ட ரீதியாக நீங்கள் எல்லாத்தையும் நடவடிக்கை எடுத்து பண்ணியிருந்தீங்கன்னா, போலீஸ் ஃபோர்ஸ் நல்லா கொடுத்துருந்தீங்கன்னா நேரம் எப்படி இருந்திருக்கும்? கூட்டம் நல்ல மாதிரியாக நடந்திருக்கும். நீங்கள் அதை கொடுக்காதது உங்கள் தப்பு. எல்லா எல்லா பொலிட்டிஷியனுமே அதான் சொல்கிறாங்க, நீங்கள் தான் நீங்கள் தான் தவறு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் கொடுக்கல. இதில் ஒரு லேடி பேசியிருப்பாங்க, அதை நல்லா பாருங்கள். லேடி என்ன தம்மா பேசியிருக்காங்க நல்லா பாருங்கள், வீடியோ போடுறேன்.
மரணம் ஏற்பட்ட உடனே நீ நீ போதையில உன் கருப்பு கலர் பேக்ல நீ என்ன வச்சிருக்கிற? ஏதாவது கூலி போடுறாங்க பசங்க, அந்த மாதிரி கூலி போடுறியா? நீ போதையில கிளம்பி போயிட்டாங்க.
அவர் அந்த பையில என்ன வச்சிருந்தா உங்களுக்கு என்ன? அதான் நான் கேட்குறேன். அவர் பிளாக் பை ஒரு பேக் வச்சிருக்காரா, அந்த பேக்கில் என்னமோ கூலிப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தப்பான வார்த்தை, தவறான. ஒரு பெண்ணாக இருக்கீங்க, அது தவறான வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியலையா? எப்படி பேசலாம்? ஒரு பொலிட்டிஷியன் அவர், ஒரு தலைவர் அவர், அவரை நீங்கள் எப்படி நீங்கள் கூலிப்பா அப்படிலாம் கேட்கலாம்? நீங்கள் அதெல்லாம் தவறான விஷயம், தெரியுதா? தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, தெரியுதா? யாரை பற்றி என்ன பேசணும்னு தெளிவாக பேசுங்க, புரியுதா? ஏன்னா எழுதி வச்சாச்சு, படித்து பேசுங்க. சும்மா இந்த மாரி தளபதியை குறை சொல்கிறது, எதுக்கு இடத்துல அவரை குறை சொல்லாதீங்க. அவர் மேலே தப்பு இல்லை, ஓகேவா? அவர் மேலே தப்பு இல்லை, தயவு செய்து புரிஞ்சுங்க. இது இதுக்கப்புறமாச்சு அதை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, தவறான ஒரு இதுவை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க தயவு செய்து. பை.